News twenty three செய்திகள். குடியாத்தத்தில் ஆடி ஆறாம் வெள்ளியை முன்னிட்டு ஸ்ரீ மாசுபடா அம்மன் கோவிலில் ஆயிரத்து எட்டு பால்குட ஊர்வலம் தீச்சட்டி ஏந்தியவாறு தீமிதி திருவிழா நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த நெல்லூர்பேட்டை பகுதியில் பழமையான வாய்ந்த ஸ்ரீதேவி மாசுபடா அம்மன் கோவில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் ஆடி மாதம் ஆறாம் வெள்ளிக்கிழமை பால்குட ஊர்வலம் மற்றும் ஊஞ்சல் உற்சவ சேவை நடைபெறுவது வழக்கம். இதற்கிடையே இன்று ஆடி ஆறாம் வெள்ளியை கிழமை காலை முன்னிட்டு ஆயிரத்து எட்டு பால்குடம் ஊர்வலம் நடைபெற்றது. முன்னதாக காமாட்சியம்மன் பேட்டை பகுதியில் உள்ள திரௌபதி அம்மன் ஆலயத்திலிருந்து ஆயிரத்து எட்டு பால்குடம் ஊர்வலம் தொடங்கி முக்கிய சாலைகளின் வழியாக சென்று நெல்லூர்பேட்டை ஸ்ரீதேவி மாசுபடா அம்மன் கோவிலுக்கு வந்தடைந்தது. பின்பு மூலவர் மாசுபடா அம்மனுக்கு பாலாபிஷேகமும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் செவ்வாடை அணிந்து ஓம் சக்தி பராசக்தி கோஷத்துடன் பால்குடம் எடுத்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து மாலை ஸ்ரீ மாசுபடா அம்மனுக்கு ஆண்கள் பெண்கள் என ஏராளமான பக்தர்கள் ஜத்திச்சட்டி ஏந்தியவாறு தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்டு நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். நிகழ்ச்சி ஏற்படனை ஆறாம் வெள்ளி ஊஞ்சல் உற்சவம் கமிட்டி தலைவர் தயாளன், செயலாளர் மாதவன், பொருளாளர் கருணாகரன் இவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நன்றி, வணக்கம்.
மாவிளக்கு பூவிளக்கு மாரியம்மன் மணிவிளக்கு மண்விளக்கு பொன்விளக்கு வாழைப்பூ திருவிளக்கு நெய்விளக்கு கைவிளக்கு கார்த்திகையின் அகல் விளக்கு எலுமிச்சம் பழவிளக்கு ஏத்தினோமே திருவிளக்கு. பாளையத்தம்மா நீ பாசவிளக்கு.
அம்மா கண்ணு முழிக்கிறா அங்க பாரு, அம்மா வாரி கொடுக்கிற கைய பாரு, அந்த வான செவப்புல கன்னம் பாரு, அம்மம்மா பூஞ்சிரிப்புல புல்லரிக்குதம்மா. அம்மா கண்ணில் தெரியுதே வீர தீபம், அவ சங்கு கழுத்துதான் பவளமாகும். எங்க அம்மா எழுந்துட்டா கொலவைய போடு பண்ணாரி பா.